வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சென்னை மணலி புதுநகரில் இருந்து ஹைதராபாத்திற்கு ஒரு கண்டெய்னர் லாரி புறப்பட்டது. நாகப்பட்டினத்தை சேர்ந்த கிருஷ்ணா என்பவர் லாரியை ஓட்டினார். சென்னை டு கொல்கத்தா ரூட்டில் கும்மிடிப்பூண்டியை அடுத்து வேற்காடு அருகே சென்றபோது திடீரென லாரியின் பின்பகுதியில் தீ பற்றியது. உடனே லாரியை நிறுத்திய கிருஷ்ணா தீயை அணைக்க முயன்றார். அதற்குள் தீ மளமளவென பரவியது. உடனே தீயணைப்புத்துறைக்கு தகவல் தெரிவித்தார். கும்மிடிப்பூண்டி சிப்காட் பகுதியிலிருந்து இரண்டு வண்டிகளில் வந்த தீயணைப்பு வீரர்கள் ஒரு மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். இருப்பினும் கண்டெய்னரின் மேற்கூரை உள்ளே இருந்த ஐம்பது லட்சம் ரூபாய் எலக்ட்ரிக் பொருட்கள் எரிந்தன. தீ விபத்தால் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. புதுச்சேரி மற்றும் பெங்களூர் ஹைதராபாத் இடையே இயக்கப்பட்ட விமான சேவை மார்ச் முப்பத்தி ஒன்று முதல் முற்றிலும் நிறுத்தப்படும் என்று ஸ்பைஸ் ஜெட் நிறுவனம் அறிவித்தது. விமான சேவையை தொடர கோரி மத்திய உள்நாட்டு விமான போக்குவரத்து அமைச்சருக்கு கவர்னர் தமிழிசை கடிதம் எழுதினார். புதுச்சேரியில் இருந்து ஹைதராபாத், பெங்களூர் நகரங்களுக்கு ஸ்பைஸ் ஜெட் நிறுவனம் மட்டுமே விமானம் இயக்கியது. இப்போது அந்த நிறுவனமும் சேவையை நிறுத்துவதாக அறிவித்துள்ளது. இதனால் புதுச்சேரியில் சுற்றுலா வளர்ச்சி, பொருளாதாரம் வெகுவாக பாதிக்கப்படும். இதை கவனத்தில் கொண்டு சேவையை தொடர ஏற்பாடு செய்ய வேண்டும். இதேபோல் மற்ற விமான நிறுவனங்களும் புதுச்சேரியில் இருந்து முக்கியமான நகரங்களுக்கு விமானங்கள் விட ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று தமிழிசை கேட்டுக் கொண்டார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகப்பா பல்கலையில் லோக்சபா தேர்தலில் வாக்காளர்கள் அனைவரும் கட்டாயம் ஓட்டு போட வேண்டும், ஓட்டுக்கு பணம் பெறக்கூடாது என்பதை வலியுறுத்தி தேர்தல் ஆணையம் சார்பில் விழிப்புணர்வு மாரத்தான் போட்டியை ஏ எஸ் பி ஸ்டாலின் துவக்கி வைத்தார். நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். துணைவேந்தர் ரவி, தேவக்கோட்டை டிஆர்ஓ பால்துறை பங்கேற்றனர்.
சென்னை பெருநகர வளர்ச்சிக் குழும மேம்பாட்டு நிதியின் கீழ் மாமல்லபுரத்தில் தொன்னூறு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாயில் புதிய பஸ் ஸ்டாண்ட் அமைக்க இன்று பூமி பூஜை போடப்பட்டது. அமைச்சர் அன்பரசன் அடிக்கல் நாட்டி கட்டுமான பணியை துவக்கி வைத்தார். புதிய பஸ் ஸ்டாண்ட் ஆறு புள்ளி தொண்ணூத்தி எட்டு ஏக்கர் பரப்பில் அமைய உள்ளது. பல்லவர் கால கட்டிட கலைநயத்துடன் இந்த பஸ் ஸ்டாண்ட் கட்டப்படும். இங்கு கார், டூ வீலர் நிறுத்த தனியாக பார்க்கிங் வசதி, தங்கும் விடுதி, ஹோட்டல் உள்ளிட்ட வசதிகள் ஏற்படுத்தப்படும். ஒன்றரை ஆண்டில் பணிகள் முடியும் என்று அமைச்சர் சொன்னார். இந்நிகழ்ச்சியில் Chengalpattu collector Arunraj, Kanchi M P Selvam, Thiruporur M L A Balaji உள்ளிட்டோர் பங்கேற்றனர். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நெல்லியாளம் நகராட்சி மூலம் தொண்ணூத்தி ஒரு லட்சம் ரூபாய் செலவில் பூங்கா அமைக்கும் பணி துவக்கப்பட்டுள்ளது. பந்தலூர் பஜாரை ஒட்டிய பகுதியில் நகராட்சிக்கு சொந்தமான இடம் தனியார் ஆக்கிரமிப்பில் உள்ளது. அந்த இடத்தை கையகப்படுத்தி அங்கு பூங்கா அமைக்கும் பணி துவக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. ஆனால் பள்ளி வளாகத்தில் பள்ளி நிர்வாகத்திடம் அனுமதி பெறாமல் அறிவிப்பு பலகை வைத்ததுடன் விளையாட்டு மைதானத்தை ஒட்டி பூங்கா அமைக்கும் பணி துரிதமாக நடக்கிறது. இதற்கு பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் மத்தியில் எதிர்ப்பு கிளம்பியுள்ள நிலையில் இந்த தொகுதியை கூடலூர் தொகுதி எம் எல் ஏ பொன் ஜெயசீலன் ஆய்வு செய்தார். விளையாட்டு மைதானமாக உள்ள இடத்தில் பூங்கா அமைத்தால் மாணவர்களின் விளையாட்டு கனவு பாழ்படும். எனவே ஆக்கிரமிப்பு நிலங்களை கையகப்படுத்தி அங்கு பூங்கா அமைக்க வேண்டும் என வலியுறுத்தினார். மேம்பாட்டு வளர்ச்சிப் பணி என கூறி கட்டிங் கமிஷன் அடிப்படையில் மக்கள் வரிப்பணத்தை நகராட்சி நிர்வாகம் மற்றும் மக்கள் பிரதிநிதிகள் சிலர் சூறையாடி வருவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் பிரதான சாலையில் பிரபல தனியார் ஹோட்டல் ஒன்று உள்ளது. தஞ்சாவூரை சேர்ந்த அருண், வயது முப்பது என்பவர் சூப்பர்வைசராக வேலை பார்த்தார். வழக்கம் போல் ஹோட்டல் பரபரப்பாக இயங்கியது. அங்கு இட்லி வாங்க தந்தை மகன் வந்தனர். அவர்கள் கேட்டதை ஊழியர்கள் பார்சல் செய்து கொடுத்தனர். அப்போது கூடுதல் சாம்பார் வேண்டும் என்று தந்தையும் மகனும் அடம் பிடித்தனர். ஆனால் சூப்பர்வைசர் அருண் கூடுதலாக சாம்பார் தர முடியாது என்றார். இதனால் அவரிடம் சண்டையிட்டனர். வாக்குவாதம் முற்றிய நிலையில் தந்தையும் மகனும் சேர்ந்து அருணை சரமாரியாக தாக்கினர். இதில் அவர் மயங்கி விழுந்தார். அருணை மீட்ட ஊழியர்கள் குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக டாக்டர்கள் கூறினர். சங்கர் நகர் போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்தனர். விசாரணையில் அருணை தாக்கியது அனகாபுத்தூரை சேர்ந்த சங்கர், வயது ஐம்பத்தி ஐந்து, அவரது மகன் அருண்குமார், வயது முப்பது என்பது தெரிய வந்தது. தந்தை மகனை போலீசார் கைது செய்து விசாரிக்கின்றனர். கொலை செய்யப்பட்ட அருணுக்கு சமீபத்தில்தான் திருமணம் நடந்தது.
கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அடுத்த கம்மாபுரம், சாத்தப்பாடி, கோபாலபுரம் உட்பட ஐந்துக்கும் மேற்பட்ட கிராம விவசாயிகள் என் எல் சி இரண்டாவது நிலக்கரி சுரங்க விரிவாக்கத்திற்கு கையகப்படுத்திய இடத்தில் போராட்டம் நடத்தினர். இரண்டாயிரம் முதல் இதுவரை கையகப்படுத்திய நிலங்களுக்கு சமமான இழப்பீடு வழங்க வேண்டும், வீட்டுக்கு ஒருவருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷம் போட்டனர். இன்று நடந்த போராட்டத்தின் போது கையகப்படுத்திய நிலத்தை பொக்லைன் இயந்திரம் மூலம் சமன் செய்யும் பணியை துவக்கினர். அவர்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர்.
மத்திய மாநில அரசுகளே, என் எல் சி நிர்வாகமே, என் எல் சி நிர்வாகமே, அடிக்காதே அடிக்காதே, விவசாய வயிற்றில் அடிக்காதே, விடமாட்டோம் விடமாட்டோம், எங்கள் நிலங்களை விடமாட்டோம். இழப்பீடு என்னாச்சு? வாழ்வாதாரம் என்னாச்சு?